வணக்கம். Dina Kuyil செய்திகள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுனால் பகுதியில் நடைபெற்று வரும் சாலை பணிகளை தடுத்து நிறுத்துபவர்களை கண்டித்து பொதுமக்கள் போராட்டம். தமிழகத்தின் முன்மாதிரியான ஊராட்சியாக சூரங்கோட்டை ஊராட்சி திகழ்ந்து வருகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வநாதனின் வளர்ச்சி பணிகளை தடுக்க முயற்சிப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சூரங்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகித்து வருபவர் தெய்வநாதன். இவர் ஊராட்சி மன்ற தலைவராக பதவியேற்றதிலிருந்து ஊராட்சி முழுவதும் பல்வேறு விதமான சாலை வசதிகள், ஃபேவர் பிளாக் சாலைகள், குடிதண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி, சுடுகாடு, மயானம் அமைத்தல், சுற்றுச்சுவர் எழுப்புதல், கல்வி வளர்ச்சி பணி, குடும்பங்களில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் தங்களால் இயன்ற உதவிகள் என பொதுநல சேவைகளை சிறப்பாக செய்து வருகிறார். இது பொதுமக்களின் மனதில் என்றும் மறவாமல் இடம் பிடித்து இப்போது மக்களின் செல்ல பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதனை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சிலர் முதுநாள் பகுதியில் சாலை அமைக்கும் போது சாலைகளை போட விடாமல் தடுப்பது, ஊராட்சி மன்ற தலைவரை அவதூறாக பேசுவது, பொதுமக்களை தரக்குறைவாக பேசி அச்சுறுத்துவது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் மன உளைச்சல் ஏற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் தேவநாதன் மற்றும் பொதுமக்கள் ராமநாதபுரம் பஜார் காவல்துறையில் உரிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க புகார் கொடுக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த சம்பவத்தை அறிந்த சூரங்கோட்டை, முதுநாள் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வநாதனுக்கு ஆதரவாக திரண்டனர். இதனால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வநாதன் கூறுகையில்,
என் மேல் குற்றம் இருக்கணும் என்றால், என்னோட எந்த முறைகேடாக தெரிந்தால், முறைகேடு நடந்திருந்தால் நீங்கள் நேரடியாக வழக்கை சந்திக்கலாம், வட்டாட்சியரை சந்திக்கலாம், ஆட்சியரை சந்திக்கலாம்.
இல்லை, அது ஓகே.
அதானே
உங்க பொதுமக்கள் வந்து உங்க மேலே எவ்வளோ பிரியமாக இருக்காங்க?
அன்போடு இருக்காங்க, பாசத்தோடு இருக்காங்க, யாரும் குறையில்லை. நானும் பாசத்தோடு பழகுவேன், அன்போடு பழகுவேன். நான் ஒரு பெண் என்ன இந்த ஊரிலே பணித்தலை பொறுப்பாளராக போடுகிறேன் பொழுது அந்த பெண்ணை ஒருவர் நபர் தனிநபர் மிரட்டுகிறான். எப்படி மிரட்டுகிறான்? நீ இந்த ஊரை சேர்ந்தவனா, நீ அவனா, இவன், நீ இந்த ஊரை சேர்ந்த. நான் கேட்கிறேன், பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் பெருந்தலை அண்ணா பார்லிமெண்டத்தில் பேசுகிற பொழுது நீ எந்த ஊருன்னு கேட்டது அவர் ஒரே ஒரு வழக்கம் சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னார். இவருக்கு எந்த ஊரா இருந்தா என்ன? ராமகிருஷ்ணன் என்பவர் எந்த ஊரா இருந்தா என்ன? கூப்பிட்டுட்டு நகராட்சி ஆகிறதுக்கு இவருக்கு என்ன இருக்குதுல்ல, நகராட்சி ஆகிறதுக்கு இவர்களுக்கு என்ன இருக்கு? அது வந்து சென்னைக்கு தான் போகும். அது உங்களுக்கு தெரியாது இல்லை, சென்னையில போய் தான் ஒரு கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேர் கொடுத்து என்ன செய்ய? இதை ஏமாற்றி விட்டு பணம் சம்பாதிப்பதற்கு துணிந்து விட்டார் அந்த ராமகிருஷ்ணன் என்பவர்.
நகராட்சி ஆகணுமா ஆகக்கூடாதா?
கண்டிப்பா ஆகணும்.
எதனால?
சலுகைகள் இருக்கு.
ஏன்னா
பாதாள சாக்கடை என்னுடைய இஷ்டத்துக்கு கட்டுறதுனால் பாதாள சாக்கடை, என்னுடைய இஷ்டத்துக்கு கூட்டு குடினால் கொடுத்தான் ஆகணும். வளர்ச்சி பணி அதிகமாக இருக்கிறது நகராட்சி ஆகினால் அதெல்லாம் சிஓ வந்துருச்சு, ரெடி ஆயிருச்சு. இவர்கள் தடுக்கலாம் முடியாது, மறைக்கலாம் முடியாது.
அதை மறைக்க முடியாது, யாரும் நினைச்சா மறைக்க முடியாது.
மக்கள் சக்தியை தனிநபர் மறைக்க முடியாது. இதுதான்.
இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் கூறுகையில்.
ராமகிருஷ்ணன் மகேந்திரன் அவர்கள் வந்து கோர்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனார். அவர் ரெண்டு பேருமே மெம்பர் தான் சார் அந்த ஊரில். அவர் ரெண்டு பேரும் வந்து அன்னைக்கு இரவு வந்து வீடு வீடாக சென்று நாங்கள் சொல்வதை மட்டும்தான் நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மேலே குற்றம் சொல்ல வேண்டும் அப்படி என்று ராத்திரி ஃபுல்லாக ஒவ்வொரு வீடும் சென்று அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க சார். அப்போ இவ பூரா பயப்படுறா காலையில் வந்து சொல்கிறதுக்கு. அப்படி சொல்லலைன்னா நூறு நாள் வேலையை நாங்கள் எடுத்துருவோம், அப்படி நீங்கள் வந்தாத்தே அப்படின்னு சொல்லி ஆஃபீஸுக்கு அனைத்து பேரையும் கொண்டு வச்சு வாயில் எந்த வார்த்தை வராத வார்த்தை அத்தனை வார்த்தையும் சொல்லி, ஒரு அவ வந்து வயசுக்கு சின்னவங்களா இருந்தாலும் பதவிக்கு அவங்க பெரிய இதாக இருக்கால சார். அப்போ அதுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? அதுக்கு நாங்கள் எதுக்கு ஒத்துழைக்கலைன்னு சொல்லிட்டு சார் எங்களோட மோட்டிவ் பண்ணி யாரோடையுமே பேசுறது இல்லை சார். அவருக்கு பெண்களோட பேசுறது மட்டும்தான் சார் இவருக்குடைய வேலை. வேற எந்த வேலையும் அவர் பார்க்க மாட்டார். எந்த வீட்டில் என்ன நடக்குதோ அங்கே போய் அத்து விட்டுட்டு அதை முடிச்சு போட்டு விட்டுட்டு வர்றதான் அவருடைய வேலை சார். இதுக்கு நாங்கள் எங்கே வேணாலும் சொல்றதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் சார். ஆமாம் சார், இவங்க போகிற இடத்துல அவரும் வந்துருவார் சார்.
இல்லை, அந்த பொண்ணு எந்த ஊரில் அந்த பொண்ணு?
நாங்கள் ரெண்டு மணி நேரம் இருப்போம் சார். அவர் பன்னெண்டு மணிக்கெல்லாம் போயிருங்கன்னு சொல்றது, கலெக்டர் வர்றாருன்னு சொல்றது, பிடிஓ வர்றாரு, சும்மா சொல்லி எங்களை எந்த ஒரு இது இல்லாத அளவுக்கு எங்களை உட்கார வச்சு அவர் பேசுவார் சார். ராமகிருஷ்ணன் சொல்றவருக்கு மட்டும்தான் சார் நாங்கள் கைது பண்ணணும், வேற யாருடைய இதுக்கு நாங்கள் இதாக இல்லை சார். அவர் தான் சார் சின்ன சின்ன பையன்களை பூரா சூவை கட்டி விட்டு இந்த இளையராஜா, இந்த அலெக்ஸு, இந்த மகேந்திர மகேந்திர சார், சத்யராஜ், அலெக்ஸு, இவங்க மூணு பேர் தான் சார் இவங்களுக்கு மோட்டிவ். வேற யாருக்கெல்லாம் மூணு வருஷமாக இவங்களுடைய மோட்டிவை இன்றைக்கு மட்டும்தான் சார் அவங்க செயல்படுறாங்க. இதுக்கு நீங்க மட்டும்தான் சார் இது பண்ண முடியும்.
சரி சரி.
என் பேர் தேனிலா சார்.
சூரங்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் வந்து எல்லா நல்ல உதவிகள் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு வந்து ரோ இது ரோடு போட்டு தர சொன்னது கூட எங்களுக்கு இப்போ வந்து ரோடு போட்டு தரேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மறைக்கிறாங்க, வந்து ரோடு போட இல்லை. அதனால அதுக்கு அதுக்கும் மோட்டிவ் இதை எடுத்து அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணி எங்களுக்கு போடுறதுக்கு சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எங்களுக்கு வந்து பைப்பு லைன், காவேரி தண்ணி லைன் முதற்கொண்டு எங்களுக்கு வந்துக்கிட்டு ஏரியாவுக்கு கொண்டு வந்துட்டாரு. எங்களுக்கு வந்து பெரியார் பெண்ணாரில் இவ்வளவு நடக்குது. இது சூரங்கோட்டை பஞ்சாயத்துலேருந்து எங்களுக்கு பல உதவிகள் செஞ்சிருக்காரு. ஸ்டெர்லைட் எரியலைன்னா உடனே சொன்னோம்னா உடனே வந்து எல்லாருக்கும் போட்டு கொடுத்துருக்காரு. சூரங்கோட்டையில வந்து சுடுகாடு இல்லை, சுடுகாடை வந்து இப்போ புது புதுசாக கட்டி கொடுத்துருக்காரு. இது ஆண்டாண்டு காலமாக சுடுகாடு கிடையாது.
ஆண்டு காலத்துல சுடுகாடு இப்பதான் சுடுகாடு வந்த பிறகுதான் சுடுகாடு.
இப்போ புதுசு இவர் வந்தது பின்னாடி சுடுகாடு கட்டியிருக்காரு. முதுநாளில் வந்துக்கிட்டு இது இவர் ஊர் பஞ்சாயத்துல இருந்து ரேஷன் கடை கட்டி கொடுத்துருக்காரு. நம்ம சூராங்கோட்டை இது ரேஷன் கடை வந்து இடிஞ்சு இது பண்ணி வீணா போய் கிடந்ததை புதுப்பிச்சு சரி பண்ணி வச்சிருக்கா, புதுப்பிச்சு சரி பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்க சொல்றது பூரா தவறு, அவதூறு. அவர் வந்துக்கிட்டு ஊருக்கு தான் உழைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் பாவம், அவர் வந்து நல்ல மனுஷன். நல்ல மனுஷனை தூத்துறவங்க நாசமாக தான் போவாங்க. ஆனா உண்மைக்குமே எங்களுக்கெல்லாம் எவ்வளவோ பல உதவிகள் செஞ்சிருக்காரு. நூறு நாள் வேலை பார்க்காம இருந்தவங்களுக்கு கூட நூறு நாள் வேலைக்கு உடனே அட்டை போட்டு கொடுத்துருக்காரு.
எவ்வளவோ கேண்டிகேப்டுகளுக்கெல்லாம் தின்னா நீ டெய்லி வேலை போட்டு கொடுத்துருக்காரு.
டெய்லி வேலை.
அதை மாதிரி இது எங்களுக்கு உடனே பல்பு எரியலைண்டா உடனே எங்களுக்கு லைட் எரியல தெருவில் சொன்னா உடனே போட்டு கொடுத்துருக்காரு.
ஒரு ஏழை மக்களுக்கு ஒரு ஏழை மக்களுக்கு கல்யாணம் காட்சி முடிஞ்சாலும் உதவிகள் செய்யறாங்க.
அதான் அது அது அவங்க வந்து என்ன பொறாமப்பட்டுக்கிட்டு அவர் மேல அவர் மேல ஆத்திரப்பட்டுக்கிட்டு அவர் என்ன இப்படி நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கானே இவனை ஏதாவது அவதூறு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவதூறு இது.
போறாமப்பட்டுட்டு
ஆனா மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கள அவதூறு பண்றாங்க. அது நான் தவறு. எங்க எங்களுக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் வந்து அவருக்கு சம்பாத்தியம் பண்றதுக்கு விரும்பல. அவர் எந்த சம்பாத்தியம் பண்ணல. இதை வச்சு இவர் ஊருக்கு தான் கொடுத்தாரு.
உடைக்கிற சுடுகாடு ஆண்டாண்டு காலத்துக்கு சுடுகாடு இல்லாம கிடந்துச்சு.
எங்களுக்கு தெரியும்ல, ஆஹ் எங்களுக்கு தெரியும்.
சுடுகாடு
சூரங்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் தெய்வநாதன் காலையில தூங்கி எந்திரிச்சோடனே வீட்டுக்கு வீடு வருவார் சார். உங்களுக்கு தண்ணி இல்லையா, பல்பு எரியலையா, உங்க பிள்ளைகளுக்கு எதுவும் கல்வி உதவி பண்ணணுமா, அந்த மாதிரி அவர் மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இனிமே எங்களுக்கு கிடையாது. மூணு முறை தொடர்ந்து ஜெயிச்சிருக்காரு சார். வைஸ் பிரசிடண்டா இருந்தாரு, பிரசிடண்டா இருக்காரு, ஒரு மெம்பரா இருந்தாலும் செத்த வீட்டுல முன்னாடி வந்து நிப்பாரு, கல்யாணக்கார வேணாலும் முன்னாடி வந்து நிப்பாரு, வாழாதவங்களை வாழ வைப்பாரு. ஒரு பொம்பளையில போலீஸ் ஸ்டேஷனுக்கு யாரு போனாலும் முன்னாடி நின்று கூட்டிட்டு வருவார். இதை விட என்ன சார் ஒரு பிரசிடண்ட் பண்ண முடியும்? ரோடுகளை மறைச்சிருக்காங்க சார். ரொம்ப பேர் போட விடாம மண் அடிச்சதை மறைக்கிறாங்க, ரோடுகளை மறைக்கிறாங்க.
அடிலாம் வாங்கியிருக்காரு.
அதனால அவ நீங்க வந்து எங்களுக்கு அதை செஞ்சு கொடுங்க சார். அவரை ரொம்ப இம்சு பண்றாங்க சார், ஒரு அளவு இல்லாம பண்றாங்க. நாங்க பொதுவான ஆளு, எங்களுக்கு அவர் சொல்லணும்னு கிடையாது, நாங்க நியாயத்தை சொல்றோம் நாங்க வந்து. அதனால வந்து கொரோனாப்பெல்லாம் ரொம்ப செஞ்சிருக்காங்க சார். யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. இந்த மாதிரி எந்த எங்களுக்கு எத்தனையோ பிரசிடென்ட் வந்தாங்க.
வீட்டுக்கு வீடு காய்கறி முதற்கொண்டு அரிசி முதற்கொண்டு பருப்பு முதற்கொண்டு வந்துட்டு இன்னொருத்த பேசுவாங்க.
ஏன்னா எங்க வீட்டுல எங்க வீட்டுல அந்த பிரசிடென்ட் அப்படி இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு சார். பொம்பளையில பூரா நூறு நாள் வேலையில வந்து நின்றுக்கிட்டு கையெழுத்து போடுங்க, நகராட்சி ஆக்கக்கூடாது கையெழுத்து போடுங்க, நகராட்சி ஆக்கக்கூடாது கையெழுத்து போடுங்கன்னு சொன்னதை வந்து பணிப்பெண்ணு கேட்டதுக்கு நீ எந்த ஊர், நீ எங்க இருந்து வந்த, அந்த ஊருக்கு நீ என்ன உழைச்ச, இங்க வந்து நீ என்ன உனக்கு பேச அதிகாரம் இருக்கு? ஒரு கிளர்க் ஆஃபீஸ்ல வந்து ஒரு பதவியில இருக்கிறவரை போடா வாடா, ஒரு அநாகரியமான பேச்சு சார். எல்லாரும் கேட்க பயப்படுறாங்க. கேட்டா உடனே போலீஸுக்கு போயிருமோ, நம்மளுக்கு பொழப்பு கெட்டு போயிருமோ, அலை இந்த மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்றா சார் பிரசிடண்ட.
அவங்களோட பேசினா கூட பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க சார்.
இன்னைக்கு வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
அதுதான் சார். அந்த அவருக்கு மண்ணாடிக்கணும் களவாங்கன்னு இது நாங்க இவ்வளவு பேர் சொல்றதுதான் சார்.
அதெல்லாம் பொய்.
நாங்க பெண்கள் சொல்றோம்ல சார், அப்படின்னா நாங்க சொல்லுவோம்ல சார், இப்படி செய்யறாரு எங்களுக்கு.
ஆமா.
உங்களுக்கு தனியா கூட நாங்க எங்க இப்பெல்லாம் வந்து செல்லு வந்துருச்சு, என்ன வேணும்னாலும் என்ன வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆ அவங்க வீட்டுல பேசினா கூட பேசக்கூடாதுன்னு சொல்றது அவங்களுக்கு ஆத்திரம்.
இப்ப எடுத்து அனுப்பி விடுற காலங்களா போயிருச்சு.
ஏன் அவங்க போறேன்னு கேக்குறது?
பொம்பளை எல்லாம் ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, படிச்சிருச்சுங்க, எல்லாம் தெரிஞ்சிருச்சுங்க.
மடமை. மனுஷன்.
என்ன அந்த காலம் கண்டா கிடையாது. அதனால என்ன கூட்டம்னாலும் உடனே ஏத்தி விட்டுருவோம் நாங்க. அப்படிலாம் பயந்துகிட்டா இருக்கோம். என்ன சார் நீங்க யார்ட்டு? என் பேர் பிரேமலதாங்க சார்.
எல்லாம் காவன் கற்றுக்கணும்.